Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
என் ஊர்ல எவனுமே சவுண்டு போடக்கூடாது, நான் மட்டும்தான் சவுண்டு போடுவேன், சரியா? எவன்ட்ட வேணா கூப்பிட்டு சொல்லு.
ஊரு வந்து வந்துடுச்சுல்ல ஊரு.
என் ஊர் வந்துருச்சு, என் ஊர் வர வரைக்கும் கம்முன்னு தான் இருக்கணும்.
வந்துடுச்சு. ஆ போடா.
ஆ போடா போடா வாடே, என்ன அடிக்கிறியா? வெளியே வாடா, நீ வெளியே வாடா.
என் ஊர்ல நான் சவுண்டு கொடுப்பேன். பெண்களை குறிவைத்து ஆபாச அர்ச்சனை.
போ, ட்ரெயின் போ, ட்ரெயின் போகுது. அறுத்து உன் பொண்டாட்டி உசுரோட இருக்க மாட்டா. ஏய்,
வாய் சவடால் விட்ட போதை இளைஞர். புரட்டி எடுத்த ரயில் பயணிகள்.
பெட்ரோல் ஊத்தி எரிக்காம விட மாட்டேன், வெளியே வாடா.
அலப்பி எக்ஸ்பிரஸ் ரயிலில் அதிர்ச்சி.
போடா நீ. நீ போடா, நான் இறங்குனா நீ உன்னால கூட கிழிக்க முடியாது.
சரி, ஒண்ணு கிளிக்க முடியாதா? போ, மூட்டு போ நீ.
ஏன் ஸ்டேஷன் இது? ஒரு சொல்லி வந்து இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து.
ஏய், நீ போடா நீ.
கோவை மாவட்டம் ஈச்சனாரி பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி பெயர் ரமா பிரபா. இந்த தம்பதி கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்களது குடும்பத்துடன் சென்னையில் உள்ள தங்களது உறவினர்கள் வீட்டிற்கு வந்துள்ளனர். இதையடுத்து சில நாட்கள் அவர்களுடன் ஒன்றாக இருந்துவிட்டு மணிகண்டன் ரமா பிரபா தம்பதி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கேரள மாநிலம் செல்லும் இரண்டு இரண்டு ஆறு மூன்று ஒன்பது எண் கொண்ட அலப்பி விரைவு ரயிலில் மீண்டும் கோவைக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த ரயில் ஈரோடு ரயில் நிலையத்திற்கு வந்தபோது ஆறு பேர் கொண்ட கும்பல் முன்பதிவு செய்யப்பட்ட கம்பார்ட்மெண்டில் ஏறியுள்ளனர். இதனிடையே அது இரவு நேரம் என்பதால் ரயில் பயணிகள் அனைவரும் தூங்கிக் கொண்டு இருந்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அந்த கும்பல் தலைக்கேறிய மது போதையில் கழிவறைக்கு அருகே நின்று புகைப்பிடித்துக் கொண்டும் அதிக ஒலியில் சினிமா பாடல்களை பாடியவாறும் ஆட்டம் போட்டுக்கொண்டே அந்த ரயிலில் வந்துள்ளனர். அந்த நேரத்தில் இளைஞர்களின் இச்செயலால் கம்பார்ட்மெண்டில் தூங்கிக் கொண்டிருந்த ரயில் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்நிலையில் அதே கம்பார்ட்மெண்டில் இருந்த ரமா பிரபா அந்த இளைஞர்களிடம் சென்று, ஏன்பா கத்திட்டு வரீங்க, குழந்தைங்கெல்லாம் தூங்குறாங்க, கொஞ்சம் அமைதியா வாங்கப்பா என கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கெல்லாம் செவிசாய்க்காத அந்த போதை கும்பல் ரமா பிரபாவிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளது. பின்னர் அந்த இடத்திற்கு வந்த மணிகண்டனை பார்த்து, என் ஊர்ல எவனுமே சவுண்டு போடக்கூடாது, நான் மட்டும்தான் சவுண்டு போடுவேன், நினைச்சா உங்களை இங்கேயே செதைச்சிடுவேன் என வீராப்பு வசனம் பேசி தகாத வார்த்தைகளால் அங்கிருந்தவர்களை மிரட்டியிருக்கிறார்.
இதனால் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனிடையே பயணிகளால் சரமாரியாக புரட்டி அடிக்கப்பட்ட அந்த போதை இளைஞர் அப்போதும் அடங்காமல் வாய் சவடால் விட்டுக்கொண்டே இருந்தார். மேலும் அந்த இளைஞர்கள் திருப்பூர் ரயில் நிலையத்தில் இறங்கும்போது மணிகண்டனையும் அவரது குடும்பத்தாரையும் தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது. இதனால் அந்த ரயிலில் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பாதிக்கப்பட்ட ரமா பிரபா ரயிலில் நடந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் அந்த போதை இளைஞர்கள் தகராறில் ஈடுபடும் போது அருகில் இருந்த ஒருவர் மட்டுமே உதவிக்கு வந்ததாகவும் பலரும் உதவ வரவில்லை என்று பயணிகளை குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்தின் போது ரயிலில் ரயில்வே போலீசாரும் இல்லை என தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது திருப்பூரைச் சேர்ந்த இளைஞர்கள் என குறிப்பிட்ட ரமா பிரபா ரயில்வே நிர்வாகம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட ரயில் பயணிகள் கோவை போத்தனூர் ரயில் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இளைஞர்களில் இருவரை கைது செய்த ரயில்வே காவலர்கள் மேலும் சிலரை தேடி வருகின்றனர்.
என்னைய அடிக்கிறியா? வெளியே வாடா. நீ வெளியே வாடா.
மணி வேணா, கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வெளியே வா, செத்து போயிருவ அவனே.
நீ வீடியோ எடுங்க.
நீ வெளியே வா.
இவனை பாத்துக்கலாம். ஏய் பாத்துக்கலாம், போடா.
வீடியோ எடுக்கிறியா? ஒரு பண்ண முடியாது, வெளியே வாடா.
நாங்க பண்றத நீ பாடுறா.
அக்கா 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 நீங்க.
ஏய் வாடா.
என் ஊர்ல எவனுமே சவுண்டு போடக்கூடாது, நான் மட்டும்தான் சவுண்டு போடுவேன், சரியா? எவன்ட்ட வேணா கூப்பிட்டு சொல்லு.
ஊரு வந்துடுச்சு, வந்துடுச்சுல்ல உன் ஊரு வந்துடுச்சு.
என் ஊர் வந்துருச்சு, என் ஊர் வர வரைக்கும் கம்முன்னு தான் இருக்கணும்.
ஆ போடா.
ஆ போடா போடாவா? டேய், கேரளாவிலே வந்து உன்னை மிதிப்பேன், பாக்குறியா?
வந்து ஆ அண்ணா வா, ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வாடா.
ஐம்பது கிலோமீட்டர்ல நினைச்சா
டேய் வாடா வாடா.
செதச்சிடுவேன், சரியா? டேய்,
டேய் அவ்வளோ திமிரு இருந்தா வாடா.
ட்ரெயினை விட்டு இறங்குடா, நீ பாக்குறேன்.
டேய் அண்ணா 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 வா வா.
பெட்ரோல் ஊத்தி எரிக்காம விட மாட்டேன். வெளியே வாடா, நீ வெளியே வாடா.
சொல்லிட்டே இருக்கேன்.
ஏய், நீ வெளியே வாடா.
டேய் அங்க போடா, அங்க என்ன பேசிட்டு இருக்க?
நான் உன்கிட்ட பேசுறேன். ஏன் ஸ்டேஷனு, ஏன் திருப்பூர் இது, சரியா?
அப்ப நாங்க நீ போடா நீ.
நீ என்ன? ஏய் நீ போடா, நான் இறங்குனா நீ உன்னால கூட கிழிக்க முடியாது.
டேய் நீ போடா நீ. சரி ஒண்ணு கிளிக்க முடியாதா போ, மூட்டு போ நீ.
ஏன் ஸ்டேஷன் இது? ஒரு சொல்லி வந்து இந்த போலீஸ்காரனை இங்க இருக்கிற
டேய் நீ போடா நீ.
பசங்க ஏதாவது பண்ணிடுவாங்க, நம்ம அதுக்கு மேலே போய் ஒரு ஒரு அளவுக்கு மேலே பசங்க ஃபுல் போதையில் இருக்க பசங்ககிட்ட என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் தம்பிக்கு கால் பக்கத்தில் கால் பண்ணி, தம்பிங்க கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது வாப்பான்னு சொல்லி வர சொல்லேன். அந்த ப தம்பி வந்து கேட்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த பசங்க மேலே கை வச்சுட்டாங்க. மேலே கை வச்சு ஆறு பேரும் அடிக்க அடிக்க வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, என் என் கூட வந்து கை குழந்தையோட என் தம்பி ஒய்ஃப் இருக்காங்க. தம்பி அடி வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் அதான் அந்த பசங்க கம் கீழே இறங்கி வாங்க ஃபைட் பண்ணுறதுக்குன்னு கூப்பிட்றாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. கீழே இறங்குனா வந்து உயிர் பயம், என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படின்றதுக்காக போத்தனூர் ஜங்ஷனில் சரி ஈ ஈரோட்டில் இறங்குனாங்க. ஈரோட்டில் ஏறி திருப்பூரில் இறங்குனாங்க.
திருப்பூர்.
திருப்பூரில் இறங்கி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியலங்க என்னால். அந்த இடத்துல வந்து எனக்கு சேஃப்டி கம்மியாக இருக்குன்றதுனால நான் வந்து இறங்காமல் இங்கே போத்தனூர் ஜங்ஷனில் வந்து இறங்கிட்டு இங்கே ம காலையில் வந்து பத்து மணி வாக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க, எஃப்ஐஆர் காப்பி போட்டுட்ருக்காங்க, ஆக்ஷன் எடுத்துகிட்ருக்காங்க சார்.
அவங்க தமிழ்நாட்டு பசங்களா இல்லை?
தமிழ்நாட்டு பசங்க தான், ஃபுல் போதையில் இருந்தாங்க.
திருப்பூர்கார பசங்க சொன்னாங்க.
திருப்பூர் அப்படின்னு தான் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா யாருமே ஹெல்ப் பண்ணலை. அன்ரிசர்வ்டில் வந்து இந்த மாதிரி ஏறுறது வந்து ரெண்டு டைம் நான் ட்ராவல் பண்ணி இதை அனுபவிச்சிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவேர்னஸாக மக்களுக்கு கொண்டு போகணும். ஒருத்தருக்கு ஒரு ஏதாவது பாதிப்புனா யாராவது ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதை கவனித்து பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் கவனித்து பார்க்கணும். ஏனோ தானோன்னு இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஆனதுக்கப்புறம் வந்து நான் யாரையும் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆகிறதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணணும், அதுதான் விஷயம். அடுத்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லார்ட்டையும் சொல்கிறோம்.
ட்ரெயின்லேயே சிஆர்பிஎஃப், ரயில்வே போலீஸ் எல்லாம் இருப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷன் திருப்பூர்
ஆ நேற்று யாரும் இல்லைங்க. நேற்று அந்த இடத்துல யாரும் இல்லை ஹெல்ப்புக்கு.
டிடிஆர் அவர் முதல் கொண்டு.
அவரும் வரல. நேற்று நேற்று நடந்த விஷயத்தில் யாருமே இல்லை. அதான் வந்து பிரச்சனை வந்து என்னென்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்க.
ரயில்வே இப்போ ரயில் ட்ரெயினில் போகும்போது இந்த மாதிரி அடிக்கடி வந்து சிஆர்பிஎஃப், ஆர்பிஎஃப் ஆர்பிஎஃப் யாருமே வர மாட்டாங்களா? யூஸ்வலாக வர மாட்டாங்களா? நீங்கள் அடிக்கடி அதிகம் அதிகமாக போகிறேன்னு சொல்லிக்கிறீங்க.
இல்லை, கடந்த ரெண்டு டைமும் நான் பார்க்கல. ரெண்டு டைமாக யாரும் வரல. ரெண்டு டைமே எனக்கு இதே சேம் ப்ராப்ளம் நடந்திருக்கு. ரிசர்வ் பண்ணி போகிற இடத்துல அன்ரிசர்வ்ல ஏறி வராங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லி அவங்ககிட்ட பேச முடியும்? அவங்க வந்து ஒன்றும் லாங்குவேஜ், போன தடவை லாங்குவேஜ் தெரியல அவங்களுக்கு, இந்த தடவை ஃபுல் போதையில் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம என்ன பேச முடியும்?
இவங்க போலீஸ் தரப்பில் சொல்லும்போது போலீஸ் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து கண்டுபிடிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருவோம், ஹெல்ப் அவங்கள பிடிச்சிடலாம், சாயந்தரத்துக்குள்ளே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எங்கே இறங்குனாங்க? இங்கே இறங்குனாங்க, திருப்பூரில்.
திருப்பூரில் இறங்கிட்டாங்க.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.